திருச்சி அருகே பரபரப்பு. உருண்டு கிடந்த ரயில், விரைந்து வந்த ஆம்புலன்ஸ்கள், உடனுக்குடன் மீட்பு பணியில் தேசிய பேரிடர் குழுவினர் மற்றும் ரயில்வே காவல்துறையினர். என்ன நடந்தது? திருச்சி ஜங்ஷன் அருகே குட்செட் ரயில்வே பணிமனையில் தெற்கு ரயில்வே சார்பில் பேரிடர் கால மீட்பு நடவடிக்கை பயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. இயற்கை பேரிடர் மற்றும் ரயில் விபத்துகளின் போது பயணிகளை மீட்பது, பாதுகாப்பாக கொண்டு செல்வது, விரைந்து நடவடிக்கை எடுப்பதில் பல்வேறு துறைகளிடையே ஒருங்கிணைப்பு இல்லாததால் மீட்பு நடவடிக்கையில் தாமதம் ஏற்படுகிறது. இதற்கு தீர்வு காணும் வகையில் தெற்கு ரயில்வே சார்பில் பேரிடர் மீட்பு பயிற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
எனி ஆக்சிடென்ட் சைட்ஸில் வந்து முக்கியமாக வந்து ஃபஸ்ட்டு வந்து rescue is very important. Rescue of the passengers இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள இமீடியட்டாக ரெஸ்கியூ பண்ணி மெடிக்கல் அட்டென்ஷன் பண்ணணும். மெடிக்கல் டீம் வர வச்சு அவங்களையும் இது பண்ணணும். எப்படி எங்கள் எம்ப்ளாயீஸ் தயாராக இருக்கிறாங்க, எவ்வளோ குயிக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் எவாலுவேட் பண்ணுறதுக்காக இந்த எக்ஸசைஸ் பண்ணுறோம். ரெஸ்கியூ முடித்த பிறகு ரெஸ்டோரேஷன், அந்த கோச்சஸை வந்து ட்ராக்கில் வச்சு.
இப்பயிற்சியில் ரயில்வே பாதுகாப்பு பிரிவு, ரயில்வே பாதுகாப்பு படை, தேசிய பேரிடர் மீட்பு படை, தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படை மற்றும் பெருநகர பேரிடர் மீட்பு படையை சேர்ந்த நானூறு பேர் கலந்து கொண்டனர். காலை ஒன்பது மணியிலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி வரை சுமார் மூன்று மணி நேரம் நடந்த இந்த பயிற்சிக்காக ரயில் விபத்து நடந்தது போலவே தத்ரூபமாக பெட்டிகள் கவிழ்ந்து கிடக்குமாறு அமைக்கப்பட்டு உடனுக்குடன் மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், மீட்பு பணியாளர்கள், பொறியாளர்கள் உள்ளிட்டோர் அவசரகால கருவிகளுடன் நிவாரண பணியில் ஈடுபடுவது போன்று தத்ரூபமாக ஒத்திகை மேற்கொள்ளப்பட்ட காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் எம் எஸ் அன்பழகன், முதன்மை தலைமை பாதுகாப்பு அதிகாரி, தேசிய பேரிடர் மேலாண்மை மூத்த அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து குழுவினருக்கும் பாராட்டுக்களும் நன்றிகளும் குவிந்து வருகின்றன.